Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் 72 தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் 72, ஜராசந்தன் முக்தி. மதிப்பிற்குரிய பெரியவர்களும் நகர மக்களும் நண்பர்களும் உறவினர்களும் பிராமணர்களும் சத்திரியர்களும் அடங்கிய மகாசபையில் யுதிஷ்டிரர் தம் சகோதரர்கள் உட்பட எல்லோரின் முன்னிலையில் பகவான் கிருஷ்ணரை நோக்கி பின்வருமாறு கூறினார். அன்பார்ந்த ஸ்ரீ கிருஷ்ணரே, ராஜசூய யாகம் சக்கரவர்த்திகள் செய்வது, யாகங்களின் ராஜன் என்று கருதப்படுவது. இந்த யாகத்தை செய்து ஜட உலகில் உமது அதிகாரம் பெற்று விளங்கும் தேவர்களை திருப்திப்படுத்த விரும்புகிறேன். இதை நான் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பதில் எனக்கு நீர் உதவ வேண்டும் என நான் விரும்புகிறேன். பாண்டவர்களாகிய நாங்கள் தேவர்களிடம் கேட்டு பெற வேண்டியது எதுவும் இல்லை. உமது பக்தர்களாக இருப்பதை மட்டும் நாங்கள் விரும்புகிறோம். அதோடு திருப்தி அடைகிறோம். பகவத்கீதையில் நீர் கூறியிருப்பது போல் ஜட இச்சைகளால் குழப்பமடைந்திருப்பவர்கள் தேவர்களை வணங்குகிறார்கள். ஆனால் எங்கள் லட்சியம் வேறு. ராஜசூய யாகத்தில் தேவர்களை வரவழைத்து நீர் இல்லாமல் தனிப்பட்ட சக்தி அவர்களுக்கு இல்லை என்பதை அவர்கள் உணரச் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவர்கள் எல்லோரும் உமது சேவகர்கள். நீர் புருஷோத்தமனாகிய முழு முதற் கடவுள். அறிவில் குறைந்தவர்கள் உம்மை சாதாரண மனிதனாக கருதுகிறார்கள். அதனால் அவர்கள் உம்மில் சில குறைகளை காண்கிறார்கள். சில வேளைகளில் உம்மை இழித்து பேசுகிறார்கள். எனவே நான் ராஜசூய யாகம் இயற்றி பிரம்மா, சிவன் முதலான தேவர்களை வரவழைத்து நீரே புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள், மற்றவர்கள் எல்லாம் உமது சேவகர்கள் என்பதை எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். அன்பார்ந்த பகவானே, எப்போதும் கிருஷ்ண உணர்விலிருந்து உமது பாத கமலங்களை எண்ணியிருப்பவர்கள் ஜட வாழ்வின் மாசுகளில் இருந்து விடுபடுகிறார்கள். முழுமையான கிருஷ்ண உணர்வுடன் உமது சேவையில் ஈடுபட்டிருப்பவர்கள், உம்மை மட்டுமே தியானித்திருப்பவர்கள், உம்மை பிரார்த்தித்திருப்பவர்கள் ஆத்ம சக்தி பெறுகிறார்கள். அவர்கள் எப்போதும் கிருஷ்ண உணர்வில் இருப்பதால் பிறப்பு இறப்பு எனும் சுழற்சியிலிருந்து விடுபடுகிறார்கள். அவர்கள் ஜட இருப்பிலிருந்து விடுபட வேண்டுமென்றோ ஐஸ்வர்யங்களை அடைய வேண்டும் என்றோ ஆசைப்படுவதில்லை. கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதை மட்டும் விரும்புகிறார்கள். நாங்கள் உமது பாத கமலங்களில் முற்றிலுமாக சரணடைந்து உமது கருணையால் உம்மை நேரில் காணும் பாக்கியத்தை பெற்றுள்ளவர்கள். எனவே எங்களுக்கு லௌகீக ஐஸ்வர்யங்களில் விருப்பம் இல்லை. நீ புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுள் என்று வேதங்கள் அறிவுறுத்துகின்றன. இந்த உண்மையை எடுத்துக்காட்ட நான் விரும்புகிறேன். உம்மை ஒரு சாதாரண மனிதனாக கருதுவதற்கும் முழுமுத கடவுளாக ஏற்றுக்கொள்வதற்கும் என்ன வித்தியாசம் என்பதை உலகிற்கு நிரூபிக்க விரும்புகிறேன். ஒரு செடியின் வேருக்கு நீர் ஊற்றினால் அதன் பலனை செடியின் கிளைகளும் இலைகளும் மலர்களும் பெற்று பயனடைவது போல் உமது பாதங்களில் சரணடைவதால் வாழ்வில் உயர்ந்த பக்குவ நிலையை பெறலாம் எனும் உண்மையை உலகுக்கு எடுத்துக்கூற நான் விரும்புகிறேன். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் இம்மை மறுமை ஆகிய இரு நிலைகளிலும் வெற்றி பெற்றவன் ஆகிறான். ஆனால் நீர் கிருஷ்ண உணர்வில் இருப்பவனிடம் பாரபட்சமாக நடந்து கொண்டு அவ்வாறு இல்லாதவனிடம் அசட்டையாய் இருக்கிறீர் என்பதல்ல. நீர் எல்லோரையும் சமமாக காண்கிறீர். இதை நீரே கூறியிருக்கிறீர். எல்லோரின் இதயத்திலும் நீர் வீற்றிருப்பதால் ஒருவரிடம் விருப்பம் மற்றவரிடம் வெறுப்பும் காட்டுவது உமக்கு சாத்தியமல்ல. நீர் ஒருவரின் இதயத்திலும் அமர்ந்து அவரவரின் செயல்களுக்கான பலன்களை வழங்கிக் கொண்டிருக்கிறீர். ஒவ்வொரு உயிர்வாளியும் மிக உலக வாழ்வை தான் விரும்பியபடி அனுபவிப்பதற்கான வாய்ப்பை அவனுக்கு நீர் அளிக்கிறீர். உடலில் உயிர்வாளியுடன் பரமாத்மாவாக அமர்ந்து நீர் அவனின் செயல்களுக்கான பலன்களை அளிக்கிறீர். அதே சமயத்தில் அவன் கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொண்டு உமக்கு பக்தி தொண்டாற்றுவதற்கான வாய்ப்பையும் அவனுக்கு நீர் அளிக்கிறீர். ஒருவன் எல்லா செயல்களையும் விட்டுவிட்டு உம்மிடம் சரணடைந்தால் நீர் அவனுக்கு பொறுப்பேற்று பாவங்களின் விளைவுகளிலிருந்து அவனை காப்பாற்றுவதற்காக பகிரங்கமாக கூறியிருக்கிறீர். நீர் விரும்பியதை தரவல்ல கல்ப விஷயம் போன்றவர். மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடையும் உரிமை ஒவ்வொருவருக்கும் உண்டு. ஆனால் ஒருவன் அதை அடைய விரும்பாமல் இருந்தால் அதைவிட தரத்தில் குறைந்த நலன்களை அவனுக்கு நீர் வழங்கும் போது நீ பாரபட்சமாக நடப்பதற்காக கூறுவதற்கில்லை. யுதிஷ்டிர மகாராஜா இவ்வாறு கூறியதை கேட்ட பகவான் கிருஷ்ணர் பின்வருமாறு பதில் உரைத்தார். அன்பார்ந்த யுதிஷ்டிரரே, பகைவர்களை வெல்பவரே, நியாயமூர்த்தியானவரே, ராஜசூய யாகம் நடத்த நீர் முடிவு செய்திருப்பதை நான் முற்றிலும் ஆமோதிக்கிறேன். இந்த யாகத்தை நிறைவேற்றுவதால் மனித நாகரீகத்தின் சரித்திரத்தில் உமது நற்பெயர் என்றும் நிலைத்திருக்கும். அன்புடைய அரசனே, எல்லா மகாமுனிவர்களும் உமது மூதாதையரும் தேவர்களும் உமது உறவினர்களும் நண்பர்களும் நானும் இந்த யாகத்தை நீர் நடத்துவதை விரும்புகிறோம். ஆனால் முதலில் நீர் உலகின் அரசர்களை எல்லாம் வென்று யாகத்துக்கு தேவையான சாமக்கிரிகளை சேகரிக்க வேண்டியது அவசியம். உமது 4 சகோதரர்களும் முக்கியமாக தேவர்களாக வருணன், இந்திரன் போன்றவர்களின் பிரதிநிதிகள். நீர் நன்னடத்தையும் புலனடக்கமும் கொண்டவர் ஆகையால் மக்கள் உம்மை தர்மராஜன் என்று அழைக்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் எனக்கு பக்தி தொண்டாற்றி எல்லா தகுதிகளையும் பெற்று எனக்கு போட்டியாக விளங்குகிறீர்கள். தன் புலன்களை வென்றவன் தம்மை வென்றவன் ஆகிறான் என்று கிருஷ்ண பகவான் யுதிஷ்டிரருக்கு கூறினார். புலன்களை வெல்லாதவன் முழுமுதற் கடவுளை வெல்ல முடியாது. புலன்களை வெல்வதற்கு ஒருவன் இடைவிடாத பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்க வேண்டும். பாண்டவ சகோதரர்கள் தம் புலன்களை எப்போதும் பகவானாகிய கிருஷ்ணனின் சேவையில் ஈடுபடுத்தி இருந்தார்கள். இது அவர்களின் தனிச்சிறப்பு. இவ்வாறு தம் புலன்களை ஈடுபடுத்தியிருப்பவர்கள் புனிதமடைகிறார்கள். புனிதமடைந்தவர்கள் மட்டுமே பகவானுக்கு உண்மையான சேவை செய்யக்கூடும். அன்புடன் கூடிய பரமான பக்தி தொண்டாற்றுவதன் மூலம் ஒருவன் பகவானை வெல்ல முடியும். பகவான் கிருஷ்ணர் தொடர்ந்து கூறினார், செல்வம், பலம், புகழ், அழகு, அறிவு, துறவு ஆகிய 6 சிறப்புகளில் என் பக்தர்களை மிஞ்சக்கூடியவர்கள் 3 உலகங்களிலும் எவரும் இல்லை. எனவே நீர் விரும்பினால் உலகின் அரசர்களை எல்லாம் வெல்லலாம். பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு யுதிஷ்டிர மன்னரை உற்சாகப்படுத்திய போது மன்னரின் முகம் பரமானந்தத்தால் மலர்ந்து பிரகாசித்தது. உடனே அவர் எல்லா திசைகளுக்கும் சென்று மன்னர்களை எல்லாம் வென்று வருமாறு தன் 4 சகோதரர்களுக்கும் கட்டளையிட்டார். பகவான் கிருஷ்ண பக்தியின்றி உலகில் கேடுகளை விளைவிக்கும் துஷ்டர்களை அடக்கி பக்தர்களை காப்பாற்றுவதான தம் உன்னதமான பொறுப்பை பாண்டவர்களிடம் ஒப்படைத்தார். பகவான் தமது விஷ்ணு வடிவத்தில் 4 வகையான ஆயுதங்களை தம் கைகளில் ஏந்திருக்கிறார். தாமரை மலரும் சங்கும் இரு கைகளிலும், கதையும் சக்கரமும் மற்ற இரு கைகளிலும் ஏந்திருக்கிறார். கதை மற்றும் சக்கரம் கொண்டு அவர் துஷ்டர்களை துண்டித்து அவர்களே இல்லாமல் அவர்களுக்கு மேலாக தாம் இருப்பதை அவர்கள் உணரும்படி செய்தார். சங்கை ஒலித்து தாமரை மலர் கொண்டு பக்தர்களை ஆசீர்வதித்து மிக பெரும் இன்னல்கள் ஏற்பட்டாலும் அவர்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்று உறுதியளிக்கிறார். இவ்வாறு பகவான் கிருஷ்ணரின் உறுதியை பெற்ற யுதிஷ்டிரர் தம் சகோதரர்களில் இளையவரான சகாதேவனிடம் சிரஞ்சிய மக்களை அழைத்து கொண்டு தென் திசை நாடுகளை வென்று வருமாறு பணித்தார். அதுபோலவே மேற்கு திசை நாடுகளை வென்று வரும்படி மத்ஸ்ய தேச வீரர்களின் துணையுடன் நகுலன் அனுப்பப்பட்டார். அர்ஜுனன் கேகய தேச வீரர்களுடன் வடதிசை சென்றான். பீமன் மத்ர தேச வீரர்களுடன் கீழ் திசை நாடுகளுக்கு அனுப்பப்பட்டான். இவ்வாறு பல திசைகளுக்கு சென்று நாடுகளை வென்று வரும்படி யுதிஷ்டிரர் தம் சகோதரர்களுக்கு கட்டளையிட்ட போது அவர்கள் அந்நாட்டு அரசர்களுடன் போர் தொடுக்க வேண்டும் என்பது யுதிஷ்டிரரின் நோக்கம் அல்ல என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். யுதிஷ்டிரர் ராஜசூய யாகம் செய்யவிருந்ததை அந்த அரசர்களுக்கு தெரிவிப்பதே நோக்கமாயிருந்தது.
யாகத்தை நிறைவேற்றுவதற்கான அந்த அரசர்கள் வரி செலுத்த வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. சக்கரவர்த்தியான யுதிஷ்டருக்கு இந்த வரியை செலுத்தும் அரசன் அவருக்கு கீழ்ப்பணிந்ததாக கொள்ளப்படும். வரி செலுத்த மறுத்த அரசர்களுடன் போர் நிகழும். இதுவே செயல்முறை. இவ்வாறு தமது செல்வாக்காலும் பலத்தாலும் 4 சகோதரர்களும் பல திசைகளில் பல மன்னர்களை வெற்றி கொண்டு போதுமான வரிப்பணமும் வெகுமதிகளும் பெற்று வந்து யுதிஷ்டரிடம் சமர்ப்பித்தார்கள். ஆனாலும் மகத மன்னனான ஜராசந்தன் தனது ஏகாதிபத்தியத்தை ஏற்கவில்லை என்று அறிந்த யுதிஷ்டர் கவலையுற்றார். அவரின் கவலையை அறிந்த கிருஷ்ணர் ஜராசந்தனை வெல்வதற்காக உத்தவர் வகுத்துள்ள திட்டத்தை அவருக்கு எடுத்துரைத்தார். பின்னர் பீமசேனனின் அர்ஜுனன், பகவான் கிருஷ்ணர் ஆகியோர் ஜராசந்தனின் தலைநகரமான கிரிவிரஜம் நோக்கி புறப்பட்டார்கள். அவர்கள் பிராமணர்களைப் போல் வேஷம் தரித்திருந்தார்கள். கிருஷ்ணர் அஸ்தினாபுரத்திற்கு புறப்பட்ட போது உத்தவர் வகுத்த திட்டத்தை அவர்கள் செயல்படுத்தினார்கள். சிறந்த கிரகஸ்தனான ஜராசந்தன் பிராமணர்களிடம் மிகுந்த மரியாதை கொண்டிருந்தான். சிறந்த போர் வீரனாக திகழ்ந்த சத்திரிய அரசனான ஜராசந்தன் வேத கோட்பாடுகளை தவறாமல் கடைபிடித்து வந்தான். வேத கோட்பாட்டின்படி பிராமணர்கள் மற்ற வர்ணத்தவரின் ஆன்மீக குருக்களாக கருதப்பட்டார்கள். கிருஷ்ணர், அர்ஜுனன், பீமசேனன் ஆகியோர் உண்மையில் சத்திரியர்களே. ஆனாலும் பிராமணர்களைப் போல் உடையணிந்து ஜராசந்தன் பிராமணர்களுக்கு தானம் செய்து கொண்டிருந்த போது அவனிடம் சென்றதால் அவர்களை அவன் அதிதிகளாக கருதி வரவேற்றான். பிராமண உடையில் இருந்த கிருஷ்ணர் ஜராசந்தனிடம் கூறினார், மன்னர் புகழ் ஓங்குக, நாங்கள் மூவரும் வெகு தூரத்தில் இருந்து உமது அரண்மனைக்கு விருந்தினராக வந்திருக்கிறோம். உம்மிடம் தானம் கேட்க வந்திருக்கிறோம். நாங்கள் கேட்பதை நீர் தடையின்றி தருவீர் என எதிர்பார்க்கிறோம். உமது நற்பண்புகளை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். தாராள குணமுள்ளவர்கள் எதையும் சகித்துக் கொள்வார்கள். குற்றம் புரிந்து பழக்கப்பட்டவர்கள் எந்த தீய செயலும் துணிந்து செய்வது போல் உம்மை போல் ஈகை குணமுடையவர்கள் எது கேட்டாலும் தயங்குவதில்லை. உம்மை போன்ற உயர்ந்த மனிதர்கள் உறவினர் அந்நியர் என்று வித்தியாசம் பாராட்ட மாட்டார்கள். புகழுடையவனின் புகழ் அவனின் மரணத்துக்கு பின்னும் நீடித்திருக்கும். எனவே தன் புகழ் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய செயல்களை புரியும் திறம் படைத்த ஒருவன் அவற்றை செய்யும். அப்படிப்பட்டவனை எவ்வளவு கண்டனம் செய்தாலும் தகும். தானம் செய்யும் திறன் படைத்தவன் அதை செய்யாமல் இருந்தால் வாழ்நாள் முழுவதும் அவன் அதற்காக வருந்த நேரிடும். ஹரிச்சந்திரன், ரந்தி தேவர், முட்கலர் போன்ற கொடைவள்ளல்களை பற்றி நீர் கேள்விப்பட்டிருப்பீர். மகாராஜா சிபி தன் சதையை அறுத்து ஒரு புறாவுக்கு கொடுத்ததையும் நீர் அறிவீர். இந்த மகா புருஷர்கள் அழியக்கூடிய தம் உடல்கள் தற்காலிகமானவை என்பதை உணர்ந்து அதை தியாகம் செய்ய துணிந்ததால் அழியா புகழ் பெற்றார்கள். உடல் அழியும், புகழ் அழியாது என்ற உண்மையை பிராமண உடையில் இருந்த கிருஷ்ணர் ஜராசந்தனுக்கு அறிவித்தார். அழியும் உடலை தியாகம் செய்து அழியா புகழை பெறுபவன் மனித சரித்திரத்தில் மதிப்பிற்குரிய இடத்தை பெறுகிறான். பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனும் பீமனும் பிராமண உடையில் இவ்வாறு உரையாடி கொண்டிருந்த போது அவர்கள் உண்மையில் பிராமணர்கள் அல்ல என்பதை ஜராசந்தன் கவனித்து விட்டார். அவர்களை உடற்கட்டில் இருந்து அவர்கள் சத்திரியர்களாய் இருக்க வேண்டும் என்று ஜராசந்தன் யூகித்தான். அவர்களின் தோள்களில் அம்பார தூண்களை சுமந்ததால் ஏற்பட்ட தழும்புகள் காணப்பட்டன. அவர் அழகான உடற்கட்டை பெற்றிருந்தார்கள். அவர்களின் குரலில் கம்பீரமும் அவர்களை முன்பு எங்கோ பார்த்திருந்ததாகவும் அவனுக்கு ஞாபகம் ஏற்பட்டது. அவர்கள் சத்திரியர்களாய் இருந்தும் பிராமணர்களைப் போல் அவனிடம் தானம் கேட்டு வந்திருந்தார்கள். எனவே அவர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்வதென அவன் முடிவு செய்தான். சத்திரியர்களான அவர்கள் தம் நிலையை குறைத்துக் கொண்டு தானம் கேட்க தன்னிடம் வந்ததால் ஜராசந்தன் இந்த முடிவுக்கு வந்தான். இந்த நிலையில் அவர்கள் என்ன கேட்டாலும் கொடுத்து விடலாம், அவர்கள் என் உடலை விரும்பினாலும் அதை அவர்களுக்கு கொடுக்க நான் தயங்க மாட்டேன் என்று ஜராசந்தன் எண்ணினான். அந்த சந்தர்ப்பத்தில் அவன் பலி மகாராஜாவை நினைத்துக் கொண்டான். மகாவிஷ்ணு தானம் கேட்பவனின் வடிவில் வந்து மகாபலியின் செல்வம் அனைத்தையும் பறித்துக் கொண்டான். மகாபலியிடம் தோற்று போய் தன் அரசை பறிகொடுத்த இந்திரனுக்கு உதவுவதற்காக மகாவிஷ்ணு இதை செய்தார். பலி மகாராஜா இவ்வாறு ஏமாற்றப்பட்டாலும் பக்தன் என்ற முறையில் அவர் தம் செல்வத்தை எல்லாம் தியாகம் செய்தார் என்பதற்காக மூன்று உலகங்களிலும் அவர் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கிறது. தம்மிடம் தானம் கேட்டு வந்திருக்கும் பிராமணர் விஷ்ணுவே என்பதையும் இந்திரனுக்கு உதவுவதற்காக அவர் வந்திருப்பதையும் மகாபலி அறிந்திருந்தும் அது பற்றி அவரின் குலகுருவான சுக்ராச்சாரியார் அவரை எச்சரித்தும் பிராமணர் கேட்ட எதையும் கொடுக்க அவர் தயங்கவில்லை, கொடுக்கவும் செய்தார். ஜராசந்தன் எண்ணினான், அழியும் இந்த உடலை தியாகம் செய்து அழியா புகழை நான் பெற முடியுமே, ஆனால் நான் அவ்வாறே செய்வேன். பிராமணரின் நன்மைக்காக வாழாத சத்திரியன் கண்டனத்துக்குரியவன். பிராமணர்களுக்கு தானம் செய்வதில் சிறந்தவன் என புகழ்பெற்ற ஜராசந்தன் கிருஷ்ணர், அர்ஜுனன், பீமன் ஆகியோரிடம் கூறினார், அன்புள்ள பிராமணர்களே, உங்களுக்கு தேவையானதை கேளுங்கள். நீங்கள் என் தலையை விரும்பினாலும் எடுத்துக்கொள்ளலாம், நான் தர சித்தமாயிருக்கிறேன். பின்னர் பகவான் கிருஷ்ணர் ஜராசந்தனை நோக்கி இவ்வாறு கூறினார். அன்பான அரசரே, நாங்கள் பிராமணர்களும் அல்ல, உம்மிடம் உணவோ தானியமோ வேண்டி வரவும் இல்லை. நாங்கள் சத்திரியர்கள், உம்மிடம் தனித்து யுத்தம் புரிய வேண்டி வந்திருக்கிறோம். அதற்கு நீ உடன்படுவீர் என எதிர்பார்க்கிறோம். பாண்டு மன்னனின் இரண்டாவது மகனான பீமனும் மூன்றாவது மகனான அர்ஜுனனும் இங்கு வந்திருக்கிறார்கள். நான் உமது எதிரியான கிருஷ்ணன், பாண்டவர்களின் உறவினன் என்பதை நீர் அறிவீர். கிருஷ்ணர் இவ்வாறு தங்களின் சுய உருவத்தை வெளிப்படுத்திய போது ஜராசந்தன் உரக்க நகைத்து மிகுந்த கோபமும் கடுமையும் கலந்த குரலில் பேசினான். முட்டாள்களே, நீங்கள் என்னுடன் யுத்தம் செய்ய விரும்பினால் அதற்கு நான் தயார். ஆனால் கிருஷ்ணா, நீ ஒரு கோழை என்பதை நான் அறிவேன். உன்னுடன் யுத்தம் செய்ய எனக்கு விருப்பமில்லை. ஏனெனில் என்னை எதிர்க்கும் போது நீ குழப்பம் அடைகிறாய். முன்பு எனக்கு பயந்து நீ நகரமான மதுராவை விட்டு வெளியேறி இப்போது கடலுக்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறாய். எனவே உன்னுடன் போர் செய்ய எனக்கு விருப்பமில்லை. அர்ஜுனன் எனக்கு இளையவன், போரில் எனக்கு சமமானவன் அல்ல. பீமசேனன் என்னுடன் போர் புரிய தகுதியுள்ளவன். இவ்வாறு கூறிவிட்ட ஜராசந்தன் ஒரு கனமான கதையை எடுத்து பீமசேனனிடம் தந்துவிட்டு மற்றொன்றை தான் எடுத்துக்கொண்டான். இருவரும் யுத்தம் செய்வதற்காக நகரின் வெளிப்புறத்துக்கு சென்றார்கள். பீமசேனனும் ஜராசந்தனும் போரில் ஈடுபட்டார்கள். வஜ்ராயுதம் போன்ற பலமுடைய கதைகளால் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கினார்கள். இருவரும் கதாயுதத்தில் வல்லவர்கள் ஆகையால் அவர்கள் ஆயுதங்களை கையாண்ட முறை அழகாயிருந்தது. மேடையில் நடனமாடும் கலைஞர்களைப் போல் அவர்கள் காட்சியளித்தார்கள். ஜராசந்தன் மற்றும் பீமசேனின் கதைகள் ஒன்றோடொன்று மோதிய போது எழுந்த ஒலி போரிடும் இரு யானைகளின் தந்தங்கள் உரசும் ஒலியையும் புயலின் போது ஏற்படும் இடியின் முழக்கத்தையும் ஒத்திருந்தது. கரும்பு தோட்டத்தில் இரு யானைகள் போரிடும் போது ஒவ்வொன்றும் கரும்பு தண்டுகளை துதிக்கையால் இறுக்கி பிடித்துக் கொண்டு மற்றதை தாக்கும். ஒவ்வொரு யானையும் பகை யானையின் தோள்களையும் இடையையும் கால்களையும் தாக்கும் போது அவை பிடித்திருக்கும் கரும்பு துண்டுகள் நசுங்கி போகும். அதுபோலவே ஜராசந்தனும் பீமசேனும் உபயோகித்த கதைகள் நொறுங்கி போயின. எனவே இருவரும் முஷ்டிகளால் யுத்தம் செய்ய துணிந்தனர். மிகவும் கோபமுற்றிருந்த ஜராசந்தனும் பீமசேனும் ஒருவரை ஒருவர் கைகளால் தாக்கிய போது எழுந்த ஓசை இரும்பு தடிகள் ஒன்றோடொன்று மோதுவது போலவும் இடியோசை போலவும் கேட்டது.
இரு யானைகள் ஒன்றோடொன்று போரிடுவது போல் அவர்கள் காட்சியளித்தார்கள். ஆனால் இருவரும் சமமான பலமும் யுத்தத்திறனும் உடையவர்களாய் இருந்ததால் ஒருவரை ஒருவர் வெல்ல முடியவில்லை. இருவரும் தொடர்ந்து போரிட்டாலும் பீமசேனனோ ஜராசந்தனோ களைப்போ தோல்வியோ அடையவில்லை. ஒரு நாள் யுத்தம் முடிந்த பின் இரவில் இருவரும் ஜராசந்தனின் அரண்மனை நண்பர்களைப் போல் அமர்ந்திருந்து மறுநாள் தொடர்ந்து போரிட்டார்கள். இவ்வாறு அவர்கள் 27 நாட்கள் போரிட்டார்கள். 28ஆம் நாள் பீமசேனன் கிருஷ்ணரிடம் கூறினான், அன்பார்ந்த கிருஷ்ணா, என்னால் ஜராசந்தனை வெல்ல முடியாது என்று நினைக்கிறேன். இதை நான் ஒப்புக்கொள்கிறேன். கிருஷ்ணர் ஜராசந்தன் பிறப்பின் ரகசியத்தை அறிந்திருந்தார். அவன் வெவ்வேறான இரு தாய்மாருக்கு இரு பகுதிகளாக பிறந்தவன். அதை கண்ட தந்தை வெறுப்புற்று இரு பகுதிகளையும் காட்டில் எறிந்துவிட்டார். அங்கு ஜரா என்ற பெயருடைய ஒரு மந்திரவாதி பெண் அவ்விரு பகுதிகளையும் ஒட்ட வைத்து முழு குழந்தையை உருவாக்கினார். எனவே ஜராசந்தனை கொல்லும் முறையை கிருஷ்ணர் அறிந்திருந்தார். ஜராசந்தன் இரு பகுதிகளை ஒட்ட வைத்ததால் உருவானதால் அப்பகுதிகளை பிரித்து அவனை கொல்லலாம் என்பதை கிருஷ்ணர் பீமசேனுக்கு குறிப்பால் உணர்த்தினார். அவர் ஒரு குச்சியை எடுத்து இரண்டாக பிளந்து காட்டினார். கிருஷ்ணா காட்டிய குறிப்பை பீமசேனன் புரிந்து கொண்டான். சர்வ கடவுளாகி கிருஷ்ணர் சர்வ வல்லமை படைத்தவர். அவர் ஒருவனை கொல்ல விரும்பினால் அவனை யாராலும் காப்பாற்ற முடியாது. அது போலவே அவர் ஒருவனை காப்பாற்ற விரும்பினால் அவனை யாரும் கொல்ல முடியாது. கிருஷ்ணரின் குறிப்பை புரிந்து கொண்ட பீமசேனன் ஜராசந்தனன் தலையில் வீழ்த்தி அவனின் ஒரு காலை அழுத்தி பிடித்து கொண்டு மற்றொரு காலை உயர்த்தி அவனின் உடலை இரண்டாக கிழித்தான். ஒரு யானை பெரிய மரத்தை முறிப்பது போல் ஜராசந்தனின் உடலை பீமசேனன் பிளந்தான். அப்போ ஜராசந்தனின் உடலில் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு காலும் ஒரு தொடையும் அரை மார்பும் தோள்பட்டை எலும்பும் ஒரு கண்ணும் ஒரு காதும் அரை முகமும் இருப்பதை அங்கு கூடியிருந்தவர்கள் கண்டார்கள். ஜராசந்தனின் மரணத்தை கேள்விப்பட்ட மகத மக்கள் ஐயகோ என்று அரற்றினார்கள். பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பீமசேனை தழுவிக்கொண்டு அவனை பாராட்டினார்கள். ஜராசந்தன் கொல்லப்பட்டாலும் கிருஷ்ணரோ பாண்டவ சகோதரர்களோ அவனின் சிம்மாசனத்துக்கு உரிமை கொண்டாடவில்லை. அவன் தொடர்ந்து அக்கிரம செயல்களை புரிந்து உலகின் அமைதியை கெடுக்காமல் இருக்க வேண்டும் என்பது மட்டுமே அவனை அவர்கள் கொன்றதன் நோக்கமாயிருந்தது. தீயவர்களை ஒடுக்கி நல்லவர்களை காப்பாற்றி அமைதியை நிலைநாட்டுவதே கிருஷ்ணரின் குறிக்கோள். எனவே கிருஷ்ணர் ஜராசந்தனின் மகனை அழைத்து அரசை அவனிடம் ஒப்படைத்து அமைதியை காக்கும்படி பணித்தார். பிரபஞ்சத்தின் அதிகாரியான கிருஷ்ணர் எல்லோரும் அமைதியாக வாழ்ந்து கிருஷ்ண உணர்வை பரப்புவதே விரும்புகிறார். ஜராசந்தனின் மகனான சகதேவனை சிம்மாசனத்தில் அமர்த்திய பின் ஜராசந்தனால் சிறையில் இடப்பட்டிருந்த அரசர்களையும் அரசகுமாரர்களையும் கிருஷ்ணர் விடுவித்தார். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலில் 72ஆம் அத்தியாயமான ஜராசந்தன் முக்தி இவ்வாறு நிறைவு பெறுகிறது.